அதாவது மாலத்தீவில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து ஒரு மாதிரி மொய்சுக்கு மேலே ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அது வெறுப்பு என்ன அப்படின்னா, பல 10 ஆண்டுகளாக நம்ம வந்து இந்தியாவோட நல்ல உறவில் இருக்கோம். அவங்க இந்தியா வந்து நமக்கு நிறைய உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்தியாவோட எதிரி நாட்டுக்கு போய் நீ அனாவசியமாக வந்து போய் சேர்ந்துட்ட. மாலத்தீவினுடைய ஃபைனான்சஸ் வந்து சரி கிடையாது, கண்ட்ரியோட மொத்த நிதி நிலைமை மிக மிக மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எதனால் அப்படின்னாக்கா, இந்த ரீஜனில், அதாவது இந்தியன் ஓஷன் ரீஜனில் மொரிஷியஸ், மாலத்தீவு, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல மூணாவது இடத்துல வந்து மாலத்தீவு இருந்தது டூரிஸ்ட்டு வரவில். ஆனால் இப்போ வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போய் 5, 6வது இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுவிட்சர்லாண்டு, டென்மார்க்கு, ஸ்வீடன் இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து முதலீடு வந்து கையெழுத்தாயிருக்கு இந்தியாவோட. கிட்டத்தட்ட $100 பில்லியன் முதலீடு இப்போ இந்தியாவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரப்போகுது. சைனா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மீன் டைம் வந்து அமெரிக்காக்களில் வந்து அவங்க வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அமெரிக்காவோட ட்ரெஷரி பாண்டுலலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சைனீஸ் ஷை ஜிங்பிங் வந்து பைடன் கிட்ட, ஜோ பைடன் கிட்ட கேட்டிருக்காரு, ஒரு $800 மில்லியன் எங்களுக்கு கொடுத்து உதவுங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோங்கிற மாதிரி.
நம்ம தொடர்ந்து மாலத்தீவில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் டிஎம் பார்வையாளர்களுக்காக. இப்போ என்ன சார் நிலைமை?
இதை முன்னாடி பேசுனதுக்கு அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட் டெவலப்மெண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு மாலத்தீவில். இது வந்து எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எப்போ வந்து அவர் இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக வந்தாரோ, ஒரு மாதிரி இப்போ சைனா ஆதரவாக போனாரோ, அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா மற்ற பார்ட்டி அவங்க மாலத்தீவில் இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் பார்ட்டி அது வந்து 17ஆம் தேதி மார்ச் எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இப்போ இருக்கிற பார்ட்டி அவர் மேலே வந்து ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வந்துட்டாங்க. அந்த மொய்சு, இப்போ இருக்கிற பிரசிடென்ட்டு மொய்சு மேலே இம்பீச்மெண்ட் மோஷன்னாக்கா என்னன்னாக்கா, அவர் மேலே வந்து குற்றச்சாட்டை வச்சு நாட்டுக்கு நலனை கருதாமல் அது வேறு மாதிரி ஏதோ செஞ்சிட்டாரு, அது தப்பு அப்படின்னு, நாடு அதனால் பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவரை பதவி தானாகவே விலக வைக்கிற மாதிரி செய்ய போகிறதா நியூஸ்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. அதில் வந்து நம்ம பார்க்கவும் பார்த்தோம். அவங்க வந்து ஒரு மாதிரி அந்த ஸ்பீக்கர்கிட்ட போய் எல்லாரும் அடித்து அடிதடி நடந்து அவர் ஒத்தரை பிடிச்சி கீழே தள்ளுறது, இதெல்லாம் நிறைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்துருப்பீங்க மக்கள்லாம். இப்போ அதில் முக்கியமாக என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, மொய்சுவோடைய பாப்புலாரிட்டி குறைஞ்சிக்கிட்டு வருது. நாட்டில் இருக்கிற அதாவது மாலத்தீவில் இருக்கிற எல்லா மக்களுமே வந்து ஒரு மாதிரி மொய்சுக்கு மேலே ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அது வெறுப்பு என்ன அப்படின்னா, பல காலங்களாக பல 10 ஆண்டுகளாக நம்ம வந்து இந்தியாவோட நல்ல உறவில் இருக்கோம். அவங்க இந்தியா வந்து நமக்கு நிறைய உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்தியாவோட எதிரி நாட்டுக்கு போய் நீ அனாவசியமாக வந்து போய் சேர்ந்துட்ட, இது ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க மக்கள்லாம். அதை தவிர என்ன அப்படின்னா வந்து சைனா வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சைனா வந்து ஒரு உளவு கப்பலை கொண்டு வந்தது. ஆக்சுவலாக அது வந்து ஆராய்ச்சி கப்பல் ஆராய்ச்சி கப்பல்னு சொல்லிட்டு தான் கடைசியில் பார்த்தா அது உளவு கப்பல். அதை வந்து ஸ்ரீலங்காவில் வந்து டாக் பண்ண போர்ட்டில் வந்து விடலை. அந்த அம்பன் தோட்ட போர்ட்டு தான் அவங்களோடது. அங்கே வந்து இந்தியா உடனே ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால, வார்ன் பண்ணதுனால அதை விடலை. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, இங்கே இருக்கக்கூடாது போயிடு அப்படின்ட்டாங்க. அவங்க உடனே என்ன பண்ணாங்க, மொய்சுவை பார்த்துட்டு அங்கே மாலத்தீவில் வந்து வேணும்னு சொல்லிட்டு அங்கே போனாங்க. அதுக்குள்ளே இந்தியா வந்து என்ன பண்ணிச்சுனாக்கா, கொழும்புல வந்து இந்தியன் நேவி ஷிப்பை கொண்டு ஒரு உளவு கப்பலை கொண்டு போய் அங்கே நிறுத்தி சைனா என்னென்னலாம் செய்யுது அந்த கப்பலில் இருந்துன்னு பார்த்தாங்க. இதுக்கு நடுவில் மொய்சு பப்ளிக்கில் வந்து என்ன சொன்னார், நாங்கள் மாலத்தீவை வந்து இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் ஒன்று சரியில்லாத போது அதை அலோவ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வெளியில் அந்த மாதிரி சொன்னார். ஆனால் அலோவ் பண்ணிட்டு அங்கே போயிருக்கு. இப்போ என்ன முக்கியமான பிரச்சனை இந்த வந்து இதில் வந்து என்ன முக்கியமான இதுன்னு பார்க்கும்போது, அந்த கப்பலில் சைனாவோட கப்பலில் வந்து சில அணு ஆயுதங்களும், அதை தவிர வந்து ஒரு இன்னொரு முக்கியமான இது பாயிண்ட்டு, ஹைட்ரஜன் பாம்பும் அந்த கப்பலில் சோதனைக்காக மொரீஷியஸில் எடுத்துகிட்டு போய் செய்ய போகிறதாக தகவல் இருக்குது. இது வந்து ஒரு உண்மையான தகவலாக ரூமராங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் உளவுத்துறையிலேருந்து வர நியூஸுங்கிறனால ஓரளவுக்கு நம்பக்கூடியதாக தான் இருக்கும். இந்த ஹைட்ரஜன் பாம் வந்து 100 மடங்கு டேஞ்சரஸ் இது சாதாரண ஆட்டம் பாம்பை விட. மாலத்தீவில் வந்து சுற்றி சுற்றி நிறைய தீவுகள் இருக்குது. அதை எங்கேயாவது ஏதாவது ஒரு தீவில் அதை வந்து டெட்டோனேட் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஆராய்ச்சிக்காக எடுத்துகிட்டு போகலான்னு கூட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அனுமானம். இது ஒரு பாயிண்ட்டு. அதனால் மொய்சு அங்கே அலோவ் பண்ணியிருக்காரு. அதுக்கு நடுவில் வந்து சீனா வரவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதில் என்ன இப்போ இன்னும் முக்கியமான என்ன ஆகிடுச்சுனாக்கா, இங்கே தான் வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து IMF, international monetary ஃபண்டுன்னு இருக்குது, வேர்ல்டு பேங்க் மாதிரியோட ஒரு இது துணை நிறுவனம் மாதிரி, அவங்க வந்து மாலத்தீவை பற்றி ஒரு சீரியஸாக ஒரு அலிகேஷனோ இல்லை கவலையோ சொல்லியிருக்காங்க. மாலத்தீவினுடைய ஃபைனான்சஸ் வந்து சரி கிடையாது, கண்ட்ரியோட மொத்த நிதி நிலைமை மிக மிக மோசமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எதனால் அப்படின்னாக்கா, அங்கே வந்து இப்போ என்னென்னா சில உதாரணங்கள் சொல்லலாம். இந்தியாவோட பகைச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா அப்புறம் மோடிஜி லட்சத்தீவு போனார், அதை ப்ரமோட் பண்ணுறாரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் நிறைய இப்போ ஈஸி my trip வந்து எல்லா ஃப்ளைட்டையும் கேன்சல், மிட் நைட்டில் கேன்சல் பண்ணிருக்காங்க எல்லா ட்ரிப்பு இதெல்லாம், அதாவது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க டூரிஸ்டோட இதெல்லாம். இப்போ என்ன ஆகிடுதுன்னா, மூன்றாவது இடத்துல இந்த ரீஜனில், அதாவது இந்தியன் ஓஷன் ரீஜனில் மொரிஷியஸ், மாலத்தீவு, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இருக்கிற இடத்துல மூணாவது இடத்துல வந்து மாலத்தீவு இருந்தது டூரிஸ்ட்டு வரவில். ஆனால் இப்போ வந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போய் 5, 6வது இடத்துக்கு வந்துருச்சு. அதனால் டூரிசம் மூலமாக வரக்கூடிய, அங்கே டூரிசம் தான் மெயின், அதனால் வரக்கூடிய இது வந்து வருமானம் அதெல்லாம் வந்து நிதிகள் எல்லாம் பயங்கர இழப்பு, அதில் பாலதலுக்கு போயிடுச்சுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனுடைய எக்கானமி அதனால் சீரியஸாக அடிபட்டிருக்கு. அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ அந்த சரி உங்க அங்கே போகாதவங்களாம் எங்கே போகிறாங்கன்னா, இப்போ மொரிஷியஸுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் போயிட்டு இருக்காங்களாம் டூரிஸ்ட் வந்து அவங்க ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு. அது ஒரு பாயிண்ட். அதனால எக்கானமி போச்சு அவங்களுக்கு. ரெண்டாவது வந்து பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வந்து இந்த ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த யமீன் ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து சைனாக்கு ஆதரவு தான். அவர் ஏற்கனவே சைனாக்கு கட்டுமானங்கள்லாம் கொடுத்து இந்த பிஆர்ஐன்னு சைனா எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கு. உலகத்தில் இருக்கிற பல நாடுகளை ஏமாற்றிட்டு இருக்கு. அதாவது நான் வந்து உங்களுக்கு ரோடு போடுறேன், இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு அந்த பணத்தை அவங்களுக்கு கடனாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அது கடனை திருப்பி அடைக்க முடியாத அளவுக்கு வட்டி விகிதத்தெல்லாம் போட்டு செஞ்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல எனக்கு வந்து இந்த ரெண்டு தீவை எனக்கு கொடுத்துருங்கிற மாதிரி அங்கே அவங்க என்ன வேணால் அட்டுழியம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அந்த யமீன் அது மாதிரி செஞ்ச மாதிரி இப்போ மொய்ஸும் கிட்டத்தட்ட அதே மாதிரி செஞ்சிருக்காரு. மொய்சு போய் கெஞ்சிருக்காரு வந்து சைனா கிட்ட, நீங்கள் நிறைய டூரிஸ்ட் எங்களுக்கு அனுப்புங்க, இந்தியாவிலேருந்து வர டூரிஸ்ட்லாம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு. அது ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. இன்னொன்று வந்து எங்களுக்கு பண உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த பிஆர்ஐ திருப்பி அங்கே எடுக்க போகிறாங்க. பண உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னாக்க சைனாவோட நிலைமையை நம்ம முதல்ல பார்க்கணும். சைனா வந்து இந்த கோவிட் ஜீரோ கோவிட் பாலிசியில் வந்து அது அதல பாலத்தில் இருக்க எக்கானமி. அதில் வந்து என்னென்னா அவங்க வந்து வேலை வாய்ப்பு திண்டாட்டம் பயங்கரமாக இருக்குது. நம்மளாம் இங்கே ஏதோ இந்தியாவில் ஏதோ வேலை வாய்ப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லைன்னு அன்எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு கூவிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அப்படி கிடையாது. சைனாவை கம்பேர் பண்ணும்போது சைனா இன்னும் இந்தியாவை விட பல மடங்கு மோசமான நிலைமையில அன்எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்குது. நிறைய கம்பெனிகள் மூடிட்டாங்க. இதை தவிர அரசு வேறு தலையிட்டு என்னென்னலாம் செய்கிறாங்க. இப்போ ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா சைனா மார்க்கெட் வந்து ஷேர் மார்க்கெட் வந்து அதில் பாலத்துக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. தினம் 8% 7%லாம் இப்போ கீழே போய்கிட்டே இருக்குது. அவங்க உடனே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சைனீஸ் கம்பெனி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா அந்த இதுன்னு சொல்லுவாங்க, எய்டு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க. அதெல்லாம் நிறையா பைசா பம்ப் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்டில். ஆனாலும் மார்க்கெட் வந்து எழற மாதிரி எழுந்திருச்சு, அதை விட இன்னும் வேகமாக கீழே விழற மாதிரி தான் இருக்குது. இது மாதிரி சைனா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மீன் டைம் வந்து அமெரிக்காக்களில் வந்து அவங்க வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அமெரிக்காவோட ட்ரெஷரி பாண்டுலலாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சைனீஸ் ஷை ஜின்பிங் வந்து பைடன் கிட்ட, ஜோ பைடன் கிட்ட கேட்டிருக்காரு, ஒரு $800 மில்லியன் எங்களுக்கு கொடுத்து உதவுங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோங்கிற மாதிரி. அவர் அவுட்ரைட்டாக பைடன் வந்து அதை கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னாக்கா, மொய்சு வந்து சைனா கிட்ட பணம் கேட்டிருக்காரு, சைனா வந்து அமெரிக்கா கிட்ட பணம் கடன் கேட்டிருக்கு. இப்போ அமெரிக்கா வந்து ஏன் அதை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா, அவங்களுக்கு உள்ளூர என்ன பயம் அப்படின்னா, அது சந்தேகம் அப்படின்னாக்கா, நம்மக்கிட்ட பணத்தை வாங்கி இவன் வந்து மாலத்தீவுக்கு லோன் கொடுத்து அதுலேருந்து இவங்க சம்பாதிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பயம். அதனால மாலத்தீவுக்கு வந்து பணம் கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா சைனா கிட்டே பணம் கிடையாது, அது ஒன்று. ரெண்டாவது வந்து சைனா இன்னொரு பிரச்சனை, பெரும் பிரச்சனையில் இருக்குன்னா, ரியல் எஸ்டேட்டில் வந்து பயங்கர அடி சைனாவுக்கு. அதில் எவர் கிராண்ட் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பில்டிங் கட்டுறது, வீடுகள் கட்டித்தர இது, அங்கெல்லாம் மல்டி ஸ்டோரி பில்டிங் தான். அந்த இது வந்து திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா பயங்கரமாக திவால் ஆயிடுச்சு. அதோடு இல்லாமல் சைனீஸ் கோர்ட்லேயே அவங்க சொல்லிட்டாங்க, அப்பா நீ திவாலாகிறத பற்றி கிடையாது, நீ வந்து பணத்தை இன்னும் யாரெல்லாம் வீடு வாங்குறதுக்கு புக் பண்ணாங்களோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும், உன் சொத்தெல்லாம் விற்று கொடுத்துரும் அப்படின்ட்டாங்க. அந்த திவால் ஆனதெல்லாம் அது வேற ஒரு பிரச்சனை. அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த எவர் கிராண்டுக்கு லோன் கொடுத்த பேங்க்கெல்லாம் திவால் ஆயிருக்காங்க. அதெல்லாம் வெளியில் அரசல் புரசலாக வெளியில் வந்திருக்கே தவிர முழுசாக வரலை. ஸோ ஆக மொத்தம் சைனா வந்து பல விதத்துலையும் அஃபெக்ட் ஆயிருக்கு. ரியல் எஸ்டேட்டில் அஃபெக்ட் ஆயிருக்கு, பேங்கிங்கில் அஃபெக்ட் ஆயிருக்கு, ஃபேக்ட்ரிஸ்லாம் வெளியில் போயிடுச்சு. நிறைய பேர் வந்து சைனா விட்டு வெளியே போகணுன்றாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த முதலீடுகள்லாம் எங்கே வரும்னு நம்ம பார்த்தோம்னா இந்தியாவுக்கு தான் வருது. இப்போ ரீசெண்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சுவிட்சர்லாண்டு, டென்மார்க்கு, ஸ்வீடன் இந்த மாதிரி கம்பெனி, இந்த மாதிரி கண்ட்ரிலேருந்து முதலீடு வந்து கையெழுத்தாயிருக்கு இந்தியாவோட. கிட்டத்தட்ட $100 பில்லியன் முதலீடு இப்போ இந்தியாவுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரப்போகுது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆக மொத்தம் என்னென்னா சைனாவை வந்து ஒதுக்குறாங்க உலகத்தில், யூரோப்பியன் கண்ட்ரிஸும் அமெரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாம். அவங்க எங்கேருந்து போய் வந்து மொரிஷியஸுக்கு மொய்சு கேட்குற பணத்தை கொடுக்க முடியும்? அவங்கக்கிட்டே இல்லாத போது. அதனால் வந்து இது ஒரு பிரச்சனை. மொத்தமாக வந்து சைனா இது மொரிஷியஸுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா $3 பில்லியன் வரைக்கும் கடன் இருக்குன்னு IMF சொல்லியிருக்கு. அதில் வந்து கிட்டத்தட்ட $1.5 பில்லியன் 50% வந்து சைனாவோட கடன். அதுவெல்லாம் ஹெவி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். இதெல்லாம் பார்க்கும்போது டூரிசம் கிடையாது, வேறு எந்த இண்டஸ்ட்ரியோ இதுவோ எதுவுமே கிடையாது அப்படின்னு இருக்கும்போது சைனாவும் பணம் கொடுக்க போகிறதில்லன்னும் போது மொரீஷியஸை வந்து IMF warn பண்ணியிருக்காங்க. பயங்கர நிதி பிரச்சனையில் இருக்குது, பற்றாக்குறையில் இருக்குது, ரொம்ப ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இதுக்கு நடுவில் எப்போவுமே நம்ம இந்தியாவில் வந்து பட்ஜெட் போடும்போது என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு அலோகேஷன் இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரிக்கும் சில அலோகேஷன் இருக்கும். 5000 கோடி 6000 கோடின்னு ஒரு அலோகேஷன் இருக்கும். அந்த அலோகேஷன் எதுக்குனாக்கா இந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் அவர் மினிஸ்டரோ இல்லை வேறு அம்பாசிடரோ அவங்களுக்குலாம் போயிட்டு வர்றது, அந்த அங்கே இருக்கிற கான்சுலேட்டுக்கு செலவு பண்ணுற அதெல்லாம் இருக்கும். ஆனால் இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, நமக்கு நட்பு நாடுகளாக இருக்கிற சில நாடுகளுக்கு வந்து நம்ம எய்டு கொடுப்போம். அது மாதிரி அதில் கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 கோடி வந்து இது மாலத்தீவுக்கு வந்து எய்டாக கொடுக்குறத வந்து இந்த தரம் இந்த because இந்த தகராறுலாம் நடக்கிறதுனால டக்குன்னு குறைச்சிட்டு வெறும் 200 கோடி மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் தரோம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அந்த மிச்சம் இருக்கிற பணம், அந்த மாலத்தீவுக்கு எவ்வளோ பணம் போக வேண்டியதோ அதில் இருக்கிற மிச்ச பணத்தை வந்து பூட்டானுக்கு மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க, நேபாளுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க ரொம்ப குஷி. ஆக மொத்தம் இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னாக்க, பூட்டான், நேபாள், இந்த பக்கம் ஸ்ரீலங்கா, அதுக்கப்புறம் மொரீஷியஸ், அப்புறம் பங்களாதேஷும் கூட, இது எல்லாமே இப்போ நட்பு நாடுகளாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி நட்பு நாடுகளாக இருக்கும்போது இந்த மாலத்தீவு மட்டும், maldives மட்டும் நமக்கு எதிரி நாடாக பார்க்கப்படுகிறது. அது வந்து மக்கள்லாம் வந்து இது என்ன ஆகும், நம்ம நிஜமாவே அவங்க பர்மனெண்ட்டாக எதிரியாக இருந்தாங்கன்னா கிடையாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி மொய்ஷு மேலே பப்ளிக்குக்கு இந்தியா மேலே இருக்கிற பயங்கர ஆதரவும் நட்புன்றது மொய்ஷு அதுக்கு எதிர்த்துக்கிட்டதுனால அவர் மேலே பயங்கர வெறுப்பு வந்திருக்கு. அதனால் இந்த மொரீஷியஸ் வந்து கூடிய விரைவில் நல்ல ரிசல்ட் நம்ம எதிர்பார்க்கலாம். மார்ச் 17 பார்லிமெண்ட்டோட இது இருக்குது, அதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது தவிர இம்பீச்மெண்ட் மோஷன் வேறு இருக்குது, அவர் அநேகமாக பதவி விலக சொல்லலாம். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு வந்து நம்மளை சுற்றி சைனா வந்து எல்லா நாட்டிலையும் தலையிட்டு நம்மளை நம்ம இந்தியாவுக்கு எதிரியாக மாற்றணும்னு நினச்சது வந்து இப்போ என்ன ஆயிருக்குனாக்க அவங்க எல்லாம் நட்பு நாடுகள் ஆகிட்டாங்க. இப்போ இந்த மொரீஷியஸ் ஒன்று தான் இருக்குது, அவங்களும் தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த மொரீஷியஸ் வந்து என்ன போகுதுன்னா ஃபைனலாக வந்து என்னென்னா இது வந்து விநாசகால விபரீத புத்திங்கிற மாதிரி மொய்ஷுவுக்கு ஒரு கெட்ட காலம் தான். அவரும் இருப்பாரா என்னங்கிறது நமக்கு இந்தியாவுக்கு நல்ல செய்தி வரத்தான் போகுது. ஏன்னா இந்தியாவை பகைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய நிறைய மாணவர்கள் இங்கே படிக்கிறாங்க, போலீஸுக்கே நம்ம தான் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆக மொத்தம் மொய்ஷு கதை விரைவில் முடியும் அப்படின்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். இதை பற்றி இப்போ ஃபர்தராக என்ன டெவலப்மெண்ட் வருதுங்கிறத திருப்பியும் நம்ம பார்க்கலாம்.
இந்தியன் ஆர்மி அங்கிருந்து வெளியே வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவும் அக்செப்ட் பண்ணியிருக்கு இல்லையா?
ஆமாம், அதாவது அது இந்தியா வந்து இப்போ அக்செப்ட் பண்ணுறாங்க அப்படின்னு எதுக்காகனாக்கா, முதல்ல வந்து கம்ப்ளீட்டாக போகணும் அப்படின்னாங்க. அப்போ நான் அதை சொல்லியிருக்கேன் போன வீடியோவில். 17ஆம் தேதியில வந்து எலெக்ஷன் இருக்குது, அதுக்கு முன்னாடி வந்து இந்திய படைகளை வெளியில் தள்ளிட்டாக்க சைனா ப்ராக்ஸி மாதிரி வந்து உள்ளே உட்காந்துட்டு எலெக்ஷனை அதை ட்விஸ்ட் பண்ணியோ இல்லை மேனிப்புலேட் பண்ணியோ ரிக் பண்ணி மொய்சுவை பார்ட்டியை ஜெயிக்க வச்சிடலான்னு. அது வந்து இப்போ நடக்காத காரியம். ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் மொய்ஷு மேலே இருந்த வெறுப்புனால தான் வந்து இது மாலத்தீவினுடைய தலைநகரமான மாலேயில் வந்து இந்த சோலித்துன்னு முன்னாள் பிரதமர் பிரசிடென்ட் இருந்தார்ல, அவருடைய பார்ட்டி மேயர் எலெக்ட் ஆகி ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா, இந்தியாவும் சரி சரி நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க, 10ஆம் தேதி காலி பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. படைகளெல்லாம் திருப்பி உங்கள் ட்ரூப்பெல்லாம் வெளியில் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு மொய்ஷு. அவர் வந்து எங்களுக்கு எந்த அரசியல் எதுவும் எந்த கண்ட்ரியோட அரசியல் எதுவும் ஆக்கிரமிப்பு பண்ண வேண்டாம் செய்ய வேண்டாம்னு ஏதோ ரீசன்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ இங்கே வந்து என்னென்னா இந்தியா வந்து ஒரு மாதிரி அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னாக்கா, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, அங்கே மக்கள் வந்து மொய்சுக்கு அகேன்ஸ்ட் ஆகிட்டாங்க, இந்தியாவுக்கு ஆதரவாக நிறைய பேசுகிறாங்க. ஆக மொத்தம் பிரசிடென்ட் எலெக்ஷனில் அந்த மக்கள் வந்து மொய்சுக்கு அகேன்ஸ்டாக ஓட்டு போடுவாங்கங்கிறத ஒரு பல்ஸ் பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க, பல்ஸ் பிடிச்சி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆயிருக்கு. இதனால என்ன ஆகும் அப்படின்னு, அதனால தான் வந்து இந்தியா வந்து ஒரு அதீத நம்பிக்கையோடு இருக்காங்க. மொய்சு போயாச்சு, நம்ம அங்கே இருந்தால் என்ன இல்லாட்டி என்ன, அடுத்த ஆள் வர போகிறாங்க, அவங்க வந்து இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கும்போது நம்மளை திருப்பி கூப்பிட போகிறாங்க, போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் இருக்காங்க. இதுதான் முக்கியமான காரணம். ஸோ மக்கள் இதை ஃபர்தராக என்ன வருதோ அதை நம்ம வந்து டெவலப்மெண்ட்டை பற்றி இன்னும் ஒரு மாதமோ ஏதோ என்ன டெவலப்மெண்ட் வந்தாலும் அதை பற்றி பேசலாம். ஏன்னா மார்ச் 17க்கு இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நமக்கு தெரிய வரும் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். நல்ல ரிசல்ட்டுக்காக காத்திருப்போம். எல்லாம் நல்லபடியாக முடியும்னு நினைக்கிறேன் நான் பர்சனலாக. நன்றி, வணக்கம்.